இன்று எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த ஆரூரடிகளுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு ஆசிரியர் தினம்.
ஆமா, எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு குழந்தைகளை ஆசிரியராக பார்த்துருக்குறோம், எவ்வளவு பெரிய விஷயம்.
இந்த மிகப்பெரிய விஷயம். குழந்தைகளை, அதாவது எல்லாரும் ஒரு வளர்த்தவங்க வந்து ஆலமரம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா
நான் ஐயாவை ஆலமரம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆலமரம் தனக்கு கீழே எதையும் வளர விடாது. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஆலமரத்துக்கு கீழே எந்த எதுவுமே வளராது, வர வராது.
ஆமா ஆமா, சூரிய ஒளி வராது, எதுவுமே வளராது.
ஆனா இவங்க வ ஆலமரத்தையும் தாண்டிய கற்பக மரம்னு நம்ம நினைத்து கொள்ள வேண்டும். ஒரு நிலையில
இல்ல, தான் வளர்றது மட்டும் இல்லை, எல்லாரையும் வளர்த்து எல்லாத்தையும்.
அதான் வளர்றாங்க. அது ஆலமரத்துக்குன்னு சொல்லுவாங்க, ஆள் போல் தலைன்னுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அது எனக்கு அதுல எந்த காலத்துக்கும் ஒரு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அது எதையும் வளர விடாது.
அவர் சொன்னதுல ஒரு செய்தி, சன்னியாசிகள் அவங்க சீடரை தனக்கு கீழே வைக்க மாட்டாங்க. நான் ஆலமரம், நீ இருந்தா வளர மாட்டா, கிளம்பிரும்பாங்க. ஆமா
அந்த வகையில ஏன்னா நமக்கே உள்ளது இந்த குருங்கிற வார்த்தை நம்ம ஆன்மீகத்துக்கு உள்ளது.
ஆமா
அந்த வார்த்தைக்கு ஈடான வேற எந்த மொழியிலையும் அந்த வார்த்தை கிடையாது. ஏன்னா இங்கிலீஷ்ல கூட என்ன செஞ்சாங்க, மாஸ்டர்னு சொன்னாங்க.
ஆமா, மாஸ்டர்
அது இன்னைக்கு எத்தனையோ மாஸ்டர் ஆகிட்டாங்க, டீ மாஸ்டர், பரோட்டா மாஸ்டர்னு வரைக்கும் வந்துருச்சு.
புரோட்டா மாஸ்டரும் இருக்கிறாரு.
அதே மாதிரி டீச்சர்னு சொன்னாலுமே யோகா டீச்சர் அப்படின்னு சொல்லி அந்த இருளை நீக்குவர் அப்படிங்கிற உண்மையான அர்த்தக்கூடிய அந்த பொருளை இப்போ அந்த வார்த்தைகள் பயன்படலை. அந்த வகையில் நமக்கு இன்னைக்கு குருவாக இருக்கக்கூடிய எல்லா குருமார்களையும் வணங்கக்கூடிய நிலைக்கு என்னை இந்த வாய்ப்பை கொடுத்த நமக்கு நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ எனக்கு கொடுத்த பதிகம் திருநாவுக்கரசர் தேவாரத்தில் ஐந்தாம் திருமுறையில் எண்பத்தாறாவது பதிகம் திருவாட்போக்கி என்ற இடத்தில் எழுந்தருளி இறைவனை தொழுது அருளிய பதிகம். இந்த பதிகம் இந்த தல வரலாறு வந்து சோழ நாட்டின் வடகரையில் அமைந்துள்ள முதலாவது தலம். இத்தலத்திற்கு ரத்தனகிரி ஐயர்மலை என்ற பெயரும் உண்டு. இது பார்த்ததில் குளித்தலை பக்கத்துல இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த இறைவன் பேர் மாணிக்க ஈசர், ரத்னகிரிநாதன் என்ற பெயரும் உண்டு. இறைவி பெயர் சுரும்பார் குழலி. அப்பர் பாடிய தலம், அகத்தியர் வழிபாடு செய்த தலம். சிவராத்திரி போன்ற முக்கிய நாட்களில் சூரிய ஒளி இறைவன் மீது படுவதை காணலாம். இன்னொரு இடத்துல அம்மா பேசும்போது சந்திரன் ஒளி படுவதை சொன்னாங்க. இங்க சூரியன் ஒளி படுவது சிறப்பாக சொல்லப்பட்டது. அப்பரடிகள் திரு திருப்பழையடை என்ற தலத்தினை தரிசித்த பின் இத்தலத்திற்கு வந்து இறைவனை பாடுகிறார். இது ஒரு யம பயம் நீக்கும் பதிகம். ஏன்னா இதுல பூரா யம பயம், யம கிங்கர கிங்கரன்னு வந்தது.
ஆமா, உண்மை என்னன்னா, அந்த பதியத்தை டாக்டர் டாக்டர் அம்மாவுக்கு தயார் பண்ணோம். முதல் முதலா வர்றாங்க, பயந்துருவாங்கன்ட்டு இவர் எதுக்கு அவசரப்பட்டாரு, அதனால டக்குன்னு இவருக்கு அனுப்பி விட்டான்.
அதனால இது முடிஞ்ச பிறகு சொல்றேன். இந்த இதனுடைய இந்த மந்திரம் எனக்கு கிடைத்ததனுடைய இதை உங்களுக்கு சொல்றேன் பின்ன. ஒன்றாவது மந்திரம், அதில் அன்பர்கள் யமதூர்கள் யமதூதர்கள் உயிர்களை பாசக்கயிற்றால் துவையும் போது அது அவர்கள் குழந்தைகள், இளமையானவர்கள், வயதானவர்கள், பழையவர்கள், பழையவர்கள்னா அறச்செயலில் ஈடுபட்டது, நல்லவன் சொல்லி யாரையும் நல்லவன் கெட்டவெல்லாம் விடுறதில்லை என்று பார்ப்பதில்லை. எனவே இத்தலத்து இறைவனை வணங்கி சிவகதியை பெறுங்கள் என்று பாடுகிறார். காலவாசம் பிடித்து அப்படின்னா காலவாசம் கை கால், பாலகர் விருத்தர் பழையார் எனார் அப்படின்னு சொல்லி இப்பதிகம் நிலையாமை அதிகம் பேசும். இரண்டாவது மந்திரம், யமதூதர்கள் வந்து துன்புறுத்தி வினைக்குழியில் தள்ளிய பின் வருந்தி பலனில்லை. எனவே இப்போதே இத்தலத்து இறைவனை போற்றி புகழ்ந்து பாடி இன்புறுங்கள் என்று பாடுகிறார். விடுத்த தூதுவர் வந்து வினைக்குழி படுத்த போதும் பயனில்லை பாவிகால். இந்த வார்த்தை ரொம்ப இதான வார்த்தை, இந்த வார்த்தை பாவிகால்னே சொல்றாரு. அடுத்த இன்னரம் கேட்கும் வாட்போக்கியை எடுத்தும் ஏத்தியும் இன்புறுமின்களே என்று சொல்கிறார். மூன்றாவது மந்திரம், யமதூதர்கள் வந்து வளைத்து பிடித்து போய் நரகத்தில் இடுமுன் இத்தலத்து இறைவனை சிந்தித்து வணங்குங்கள், அவர் உங்களது வினைகளை நீக்குவார். வந்து இவ்வாறு வளைத்து எழுதூதுவர் உந்தி ஓடி நரகத்து இடாமுன் அந்தியின் ஒளிதாங்கும் வாட்போக்கியார் சிந்தியார் எழுவார் வினை தீர்ப்பரே. நாலாவது மந்திரம், யமதூதர்கள் வந்தபின் தெளிவு நம்மிடம் இருக்காது. ஏன்னா நமக்கு பயம் வந்துடும். அந்த அதுதான் திருஞான சம்பந்தர் புலனைந்து பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டுன்னு சொல்லி ஐயாரப்பர பாடின மாதிரி. ஏன்னா அந்த நேரம் நமக்கு எந்த தெளிவும் இருக்காது. அதனால் இப்பவே தெளிவிருக்கும் பொழுது இறைவன் முன் நின்று விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். கூற்றம் வந்து குமைத்திடும் போதினில் கூற்றம் வந்து குமைத்திடும் போதினில் தேற்றம் வந்து தெளிவுறல் யாகுமே. ஆற்றவும் அருள் செய்யவும் வாட்போக்கியார் ஏற்றுமின் விளக்கை இருள் நீக்கவே. இருள் நீக்கவேன்னு அழகான வரும். ஐந்தாவது மந்திரம், எம் யமதூதர்கள் வந்து எம் உயிரை உடலிலிருந்து பிரிப்பதற்கு முன் என் திருவாக்கு போக்கினை இறைவனை நினைந்து நினைந்து என் உள்ளம் உருகுமே என்று தன் அனுபவம் கூறுபோல் சொல்றார். அப்ப நமக்கு அந்த உருகுதல் வர வேண்டுங்கிறத சொல்றார். மாறுகொண்டு வளைத்து எழுதுவதுவர் வேறு வேறு படுப்பதன் முன்னமே ஆறு செஞ்சட வைத்தே வாட்போக்கியார்க்கு ஊறி ஊறி உருகும் என் உள்ளமே அப்படின்னு சொல்றார். ஆறாவது மந்திரம், யமதூதர்களால் உயிர் பிரிக்கப்படும் முன் இறைவனை வணங்குங்கள், அவர் அருள் செய்வார், அவர் உங்களுக்கு உரகுணையும் இல்லாத அருள் செய்வார் பாடுகிறார். காணம் ஓடி கடிது எழு தூதர் தானமோடு தலைபிடியா முன் ஆனஞ்சு ஆடி உகந்த வாட்போக்கியார் ஊனம் இல்லவர்க்கு உண்மையில் நிற்பவர். ஊனம்னா இங்க இருவனை குற்றம் இருக்கு, நல்வினை தீவினை நீக்கிடுவார்.
ஏழாவது மந்திரம், யமதூதர்கள் வந்து வேளால் உடலை குத்தி உயிரை பிரிக்கும் முன் இறைவனின் புகழை உள்ளம் கிளர்ந்து உரையுங்கள். பார்த்து பாசம் பிடித்து எழுதூதர் கூர்த்த வேளால் குமைப்பதன் முன்னமே ஆர்த்த கங்கை அடக்கும் வாட்போக்கியார் கீர்த்திமைகள் கிளர்ந்து உரைமின்களே. எட்டாவது மந்திரத்தில் யமதூதர்கள் வந்து உம்மை வருத்துவதற்கு முன்பு இறைவனை வளைப்படு வணங்குங்கள், உங்கள் வாட்டங்கள் தீரும் என பாடுகிறார். நாடி வந்து நமந்தர் நமந்தவர் நள்ளிருள் கூடி வந்து குமைப்பதன் முன்னமே ஆடல் பாடல் உகந்த வாட்போக்கியை வாடி ஏத்த நம் வாட்டம் தவறுமே என்கிறார். ஒன்பதாவது மந்திரம், யமதூதர்கள் புறப்படும் முன், அதாவது எப்படினாலும் வீணாக்கிட்ட, ஆனா உனக்கு கடைசி நேரம் வர்றதுக்கு முன்னாடி, அவன் புறப்படுறதுக்கு முன்னாடியாச்சும், வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியாச்சும் உன் திருவடியை ஏத்துங்கள், இறைவனுடைய திருவடியை ஏத்துங்கிறது மாதிரி சொல்றாரு. கட்டறுத்து கடிது எழுதூதுவர் பொட்ட நோக்கி புறப்படாமல், அவன் புறப்படுறதுக்கு அப்பமாச்சலும் அந்த நேரத்தில் ஆச்சலும் அட்டமாமலர் சூடும் வாட்போக்கியார்க்கு இட்டமாகி இணையடி ஏத்துமே என்கிறார். பத்தாவது மந்திரத்தில் இரக்கம் என்று ஒன்றே அறியாத யமதூதர்கள் வந்து பிடிப்பதற்கு முன் இறைவனை வழிபட்டதால் இராவணனுக்கு அருள் செய்த அவர் உங்களை யமதூதர்களிடமிருந்து ஒழித்து காப்பாற்றுவார். இதனை மாணிக்கவாசகர் பொத்திக் கொண்டேன்னு பாடுவார். கரப்பதும் கரப்பார் அவர் ரங்கற்கே என்பதில் உள்ள கரப்பதும் என்பதும் தான் பொத்தி கொண்ட என்பது. மறை பொத்தி கொண்டனா மறைத்துக் கொள்ள. இப்ப பருந்து வந்தா கோழி குஞ்சுகள் எல்லாம் இறக்கைக்குள்ள பொத்திக்கிறது இல்லை, அந்த அது மாதிரி யமதூதர்கள்ட்ட இருந்து இறைவன் உங்களை காப்பாற்றுவான்ங்கிறத
ஆமா ஆமா. நெல்லை வழக்கில் இந்த பொத்தி கொண்ட சாதாரணமா இருக்கு.
அங்க பொத்திக்கு பொத்தி சொல்லுவார். இரக்கம் முன் அறியாது எழுதுவதர் பறக்கழிந்து அவர் பற்றுதல் முன்னமே அரக்கனுக்கு அருள் செய்த வாட்போக்கியார் கரப்பதும் கரப்பார் அவர் கரப்பதும் மறைத்தல் சொல்லுவார். இதுல வந்து இதுல ஒன்னொன்னு நான் ஒன்று பார்த்தேன். இந்த பாட்டுல நாலாவது ஏழாவது எட்டாவது பாட்டுல குமைத்துடும் குமைத்துடுன்னு ஒரு வார்த்தையை மூணு தடவை பயன்படுத்துறாரு. குமைத்துடும் அப்படின்னு என்னன்னு பார்த்தா, இல்லை யமதூதர்கள் வந்து குமைத்துடும், நல்லா குமைச்சிட்டான்னு சொல்லுவோம் நம்மள, கொம கொமன்னு குமைச்சிட்டான், குத்து குத்துன்னு.
தாளிச்சுட்டான் நம்மள. ஆமா,
அதுக்கு பார்த்தா உரல்ல இட்டு இடிக்கிறதாம், துவதுன்னு துவைக்கிறது, அதுக்கும் கும்மு கும்முன்னு
கும்மு கும்முன்னு கும்மி.
கும்மிட்டான்.
கும்முறது அப்படின்னு சொல்லுவோம்ல.
அவங்ககிட்ட உலக்கு உண்டு அவங்க கிட்ட.
ஆஹ் அந்த மாதிரியான ஒரு அந்த மரண வேதனைன்னு சொல்லக்கூடிய அந்த வேதனைக்கு முன்பாக வாச்சலும் இந்த இறைவனை வழிபடுங்கள் என்று சொல்றார். இந்த பதிகை எனக்கு கிடைத்தது ஒரு மிகப்பெரிய அருள். ஏன்னா நான் சென்னையில மயிலாப்பூர்ல இருக்கும்போது, நீங்களும் இன்னைக்கு கூட மயிலாப்பூர் சிவன் கோயில்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கத்துக்கு முன்னால இந்த யமபயம் நீங்கன்னு இந்த பதிகை இருக்கும். ஆனா எனக்கு அது புரியாது. முதல் ரெண்டு வரியும் மட்டும் படிப்பேன். சரி, இது யமபயம் போகிறது, நமக்கு இப்ப என்ன வயசாக ஆயிடுச்சு, நமக்கு இப்ப யமுனா வரப்போறேன்ட்டு வந்துடுவேன். ஆனா திருப்பி ஒருக்க படிக்கும் போதுதான் அந்த இது கிடைச்சது. அதே மாதிரி இந்த திருவாட்போக்கி அப்படிங்கிற சிவ அந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து திருநெல்வேலி பக்கம் மானூர் இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்கு, மிகப்பெரிய சிவன் கோயில்.
ம் ம்
அங்க ஒரு திருவாட்போக்கின்னு ஒரு சிவலிங்கம் இருக்கு. அதுக்கு சிவராத்திரி எப்பப்பெல்லாம் நாங்க போய் தண்ணி ஊற்றுவோம், தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுவோம். அப்ப யார்கிட்டயாச்சும் திருவாட்போக்கி திருவாட்போக்கினா என்னன்னு தெரியாது, அங்க இருக்கு.
அந்த தலத்துடைய அமைப்பு அங்க வச்சிருக்காங்க. ஆ.
அப்ப அதுல வந்து ஒருத்தர் பேரே திருவாட்போத்தின்னு இருக்கு. என்ன திருவார் போத்தின்னா தாத்தான்னு எங்க தென் பக்கத்துல போத்தின்னா தாத்தான்னு கூப்பிடுவோம். இது என்ன திருவார்போத்தின்னா, இல்லப்பா அது பேரே திருவார்போத்தி, வா தண்ணி எடுத்து ஊத்துவோம்னு சொல்லி நூத்தி எட்டு தண்ணியோடவும் எடுத்து ஊத்துவோம். அது ஏதோ ஒரு வகையில எனக்கு இந்த தொடர்பு இருந்ததுனால தான் இந்த பதிகம் குருவால் எனக்கு கிடைத்தது என்று மீண்டும் நன்றி கூறி கூறுகிறேன்.